கொங்குமலை சாரலிலே, குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க மொழியில் மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இந்த முப்பெரும் விழாவில் தனது மூன்றாம் நூலான புரட்டிப்பார் உலகை வெல்ல நூலை வெளியிட்டிருக்கிற கவிஞர் இளையமூர்த்தி அவர்களுக்கு முதற்கண் வாழ்த்துகள். இந்த நூலினை ஆய்வு செய்ய எம்மை அழைத்தமைக்கு மிக்க நன்றிகள். இசை என்றால் இளையராஜாவை குறிக்கும், இசை என்றால் இளையராஜாவை குறிக்கும், சேவை என்றால் நிச்சயமாக இளையமூர்த்தி அவர்களை குறிக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. காரணம், கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டவர், ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி பயிற்சியை அளிப்பவர், இலவச மருத்துவ முகாம்களை நடத்தி கொண்டிருப்பவர். இப்படி எண்ணற்ற பன்முக சேவை திறனோடு பயணிக்கிற இளையமூர்த்தி அவர்கள் தமிழையும் விட்டு வைக்கவில்லை. கவிஞராய், எழுத்தாளராய், பட்டிமன்ற பேச்சாளராய் பன்முகத்தோடு இந்த புரட்டிப்பார் நூலிலும் நம் வாழ்விற்கு தேவையான அறநெறிகளை விதைகளாக ஊன்றியிருக்கிறார். இந்த நூலினுடைய வெற்றி எங்கு தொடங்கியிருக்கிறது தெரியுமா? அச்சகத்திலிருந்து தொடங்கியிருக்கிறது. ஆம், பதிப்பகத்தின் பெயர் நண்பர்கள் பதிப்பகம். இந்த பதிப்பகத்தின் சிறப்பான விடயம், இந்த பதிப்பகத்தின் சிறப்பான விடயம் மாற்றுத்திறன் நண்பர்கள் மட்டுமே பணியாற்றுகிற பதிப்பகம். இத்தகைய சிறப்புக்காகவே கவிஞர் இளையமூர்த்தி அவர்களை மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன். புரட்டிப்பார் நூலினை தனது தந்தைக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறார். திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி முதுகலை ஆசிரியை திருமதி ராஜாமணி அவர்களும், கோவை RVS கலை கல்லூரி சார்ந்த உதவி பேராசிரியர் தமிழ் திரு வித்யாசங்கர் அவர்களும் அணிந்துரை வழங்கியுள்ளார்கள். தாராபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் திரு மதியழகன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். ஒரு புத்தகம் என்ன செய்யும்? அறிவை வளர்க்கும், சிந்தனையை தூண்டும், உணர்வுகளை கூர்மையாக்கும், அறிவு பரவலை விரிவுபடுத்தும், சமூக உணர்வை உருவாக்கும், சமூக அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். மொத்தத்தில் புத்தகங்கள் என்ன செய்யும் என்று கேட்போருக்கு, மொத்தத்தில் புத்தகங்கள் என்ன செய்யும் என்று கேட்போருக்கு புத்தகங்கள் என்ன செய்யும் என்பதுதான் சரியான பதிலாக இருக்கும்.
புகழ் வேறு, பெருமை வேறு என்பதை வேறுபடுத்தி காட்டியவர் திருவள்ளுவர். பெறுவது அனைத்தும் பெருமை, கொடுப்பதே புகழ் என்கிறார் அவர். அந்த வகையில் இந்த நூல் முழுக்க தன்னம்பிக்கையை தூவியிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இந்த நூலின் முதல் சிந்தனை துளி: அதிகம் பேசாதவனை உலகம் விரும்புகிறது, அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது, அதிகம் செயல்படுபவனைத்தான் கைகூப்பி தொழுகிறது என்று சிறப்பாக முதல் நூலிலே முதல் வரியிலேயே சிறப்பாக்கி இருக்கிறார். தான் கற்ற, தான் கண்டுணர்ந்த, தான் செய்த செயல்களால் பெற்ற நற்பயன்களையே இந்த நூல் முழுக்க கவிஞர் இளையமூர்த்தி அவர்கள் விதைத்திருக்கிறார் என காண முடிகிறது. வாழ்க்கையை புரிந்து கொள்வதை விட அதை வாழ்ந்து பார்ப்பதே சிறந்த முயற்சி என்ற வரிகளில் அனுபவம் சிறந்தது என தூவுகிறார். நட்சத்திரங்களுக்கு குறிவையுங்கள், அப்போதுதான் வானின் உச்சியையாவது நிச்சயம் தொட முடியும் என்ற வரிகளில் இலக்குகளை விதைத்திருக்கிறார். உலகில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவைக்காக யாரோ ஒருவரை எதிர்பார்த்துதான் வாழ்கிறார்கள் என்ற வரிகளில் அரவணைப்பை விதைத்திருக்கிறார். புனித நீர் கொண்டு உடலை மட்டுமே சுத்தம் செய்ய முடியும். புனித நீர் கொண்டு உடலை மட்டுமே சுத்தம் செய்ய முடியும், உங்கள் மனதை அல்ல என்று தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் வடிவமாய் வள்ளுவம் பேச இருக்கிறார். சுவாமி விவேகானந்தரின் வரிகள், அப்துல் கலாம் அவர்களின் வரிகள், நேருவின் வரிகள், பெர்னாட் ஷா வரிகள், ஜிம்ரோன் வரிகள், நெல்சன் மண்டேலா அவர்களின் வரிகள், காமராசரின் வரிகள், மகாத்மா காந்தியினுடைய வரிகள், இப்படி நம் இந்திய மண் தொட்டு உலகளாவிய தலைவர் வரிகளோடு தனது வரிகளையும் இந்த நூலில் பதித்திருக்கிறார். நமக்கு தலைவலி ஏற்படும் போது, மனச்சுமை ஏற்படும் போது, புத்துணர்ச்சி தேவைப்படும் போது தேநீர் அருந்துவோம். இப்புத்தகம் மேற் சொன்ன அனைத்தையுமே சமப்படுத்தும் என்பதில் நிச்சயம் ஐயமில்லை. அந்த வகையில் இந்த நூலினை அனைவரும் படித்து பயனுற வேண்டும், தமிழால் செழிப்புற வேண்டும், வாழ்வில் அறச்சிந்தனைகள் மேலோங்க வேண்டும். எண்ணியது எண்ணியாங்கு யாவருக்கும் நன்றே பயக்க நல்லதொரு நூலுக்கு நல்லதொரு ஆய்வினை வழங்க வாய்ப்பளித்த கவிஞர் இளையமூர்த்தி அவர்களுக்கு மிக்க நன்றிகள். தமிழ் வாழியவே. நன்றி, வணக்கம்.